ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கிறேன். உங்கள் வீட்டில் எல்லோரையும் கேட்டதா சொல்லுங்கள். இன்றைக்கி நம்ம வீடியோஸில் பார்த்தீங்கன்னா ஒரு vlog மாதிரி தான் எடுக்க போகிறேன். டைமிங் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நைன் டென் இந்த வீடியோ எடுக்கும்போது. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் எனக்கு ஒர்க் இருந்துச்சு. குக்கிங் எந்த ஒர்க்கும் கிடையாது. அத்தான் வந்து க நம்ம கம்பெனியில் கொஞ்சம் வேலை இருக்குது, டெலிவரி கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி அன்ன அபிஷேகமாக சிவனுக்கு, ஸோ அதனால் நிறைய ஆர்டர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. என்னை ஈவினிங் மேலே வா கம்பெனிக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டேன். மார்னிங்கே நீ வந்து குக் பண்ணிவிடு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வெளியே சாப்பிட்டுக்கிறேன்னு அத்தான் சொல்லிட்டாங்க. நான் எனக்கு நேற்று வச்ச பாசிப்பயிர் குழம்பு இருக்குது, பட் அது எனக்கு பிடிக்கல. எப்பயுமே மறுநாள் குழம்பு நான் அவ்வளோவா வச்சு சாப்பிட மாட்டேன். ஏதாச்சும் ஒன்று சாப்பிடணும் தோணுச்சு அப்படின்னா அதை செஞ்சு சாப்பிட்ற ஆள் நான். ஸோ அதனால் இன்றைக்கி வந்து சப்பாத்தியில் ஒரு சாண்ட்விச் மாதிரி ட்ரை பண்ணலாம், அது சாண்ட்விச் மேக்கரில் வச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சிருக்கேன். வெஜிடபிள்ஸ் எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேன் எனக்கு ஒரு ஆளுக்கு. அண்ட் மதியானம் டின்னர் சாரி மதியானம் லஞ்சுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியல. யோசிச்சுட்ருக்கேன் என்ன சமைக்கலாம் அப்படின்ட்டு. வெஜிடபிள்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன். டக்குன்னு எனக்கு என்ன தோணுதோ அந்த டைம் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிறேன் இருக்கிற காய்கறிகளை வச்சு. ஓகேங்களா? இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயின் டாபிக் வந்து ஒரு நாளைக்கு ஒரு கிலோ வந்து வெயிட் லாஸ் நடந்துச்சு, எனக்கு நடந்துச்சு. சம்டைம்ஸ் ரெண்டு கிலோ, என் ஹஸ்பண்டுக்கெலாம் ரெண்டு கிலோ வெயிட் லாஸ் நடந்துச்சு. அது எப்படி நான் சொல்கிறேன், ஜிஎம் டயட்டுன்னு சொல்லுவாங்க அந்த டயட் பேரை. அதை வந்து நாங்கள் வந்து சஷ்டி விரதம் அப்போ இருந்தோம். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சஷ்டி விரதத்தில் வந்து வெயிட் லாஸ் பயங்கரமாக இருந்தவங்க எல்லாமே இரு வெயிட் லாஸில் அந்த டைம் வந்து நீங்கள் சஷ்டி விரதம் இருந்தீங்கன்னா நோட்ஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிரு தெரிஞ்சிருக்கும் வெயிட் லாஸ் பயங்கரமாக நடந்திருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு கிலோ, ஒரு நாளைக்கு ரெண்டு கிலோ கூட வெயிட் லாஸ் நடந்திருக்கும். It's me, எனக்குமே அந்த மாதிரி நடந்துச்சு. என் ஹஸ்பண்டுக்கெலாம் டூ ரெண்டு கிலோ வெயிட் லாஸ் நடந்துச்சு. ஆனால் இது ரிசல்ட் எப்படின்னா நெகட்டிவ். ஏன்னா நம்ம அந்த ஏழு நாள் வரைக்கும் பெட்டராக இருந்துச்சு. ஏழு நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அது அப்படியே ஆப்போசிட்டாக ஆகிடுச்சு. லைட்டாக தான் ஃபுட்டு எடுத்துட்டோம். ஆனால் அன்றைக்கி எனக்கு உடம்பு முடியல, இருந்தாலுமே எனக்கு வந்து வெயிட் இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. நம்ம லைட்டான ஃபுட் எடுத்தாலுமே அது இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. ஸோ அந்த ஜிஎம் டயட்டாக இருக்கட்டும், இல்லை பால் பழ விரதமாக இருக்கட்டும், எதாக இருந்தாலுமே அது வந்து ஒரு பர்மனெண்ட் சொல்யூஷன்ஸே கிடையாது. உங்களுடைய வெயிட் லாஸு திருப்பி அகெயின் ஏற தான் செய்யும். ஆனால் ஃபுட்டை வந்து நிறைய பேர் ஃபுட் டயட் சொல்லுங்கள். ஃபுட் டயட்னாலே சிம்பிளாக சொல்கிறது என்ன அப்படின்னா, ஆயில் வந்து deep oil fry and maida, இது ரெண்டும் இருக்கக்கூடாது. சுகர், இதை தான் வந்து எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனால் சுகர் சுத்தமாக பாடிக்கு இல்லாமல் நூறு நாள் வெயிட் லாஸ் இருக்கும், நூறு நாளுமே சுகர் இல்லாமல் இருந்தோம் அப்படின்னா அப்புறம் நூறு நாள் முடிஞ்சோன்னா அகைன் நம்ம எடுக்கும் போது அதோடைய விளைவு வந்து பயங்கரமாக இருக்கும். அதனால எல்லாமே சொல்லுவாங்க, அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சேனுவாங்க. ஸோ அந்த கான்செப்டை தான் நம்ம வந்து வெயிட் லாஸ்க்கு ஃபாலோ பண்ணுறோம். ஏன்னா அரை வயிறாக சாப்பிட்றது, அதே மாதிரி ஹெல்த்தியாக சாப்பிட்றது. டீப் ஃப்ரை எடுத்துக்குவேன் வீக்லி ஒன்ஸ், சுகர் எடுத்துக்குவேன் வீக்லி ஒன்ஸ், அது டூஸ் அப்படி மாதிரி எடுத்துக்குவேன். அட்லீஸ்ட் எனக்கு குலாப் ஜாமுன் ரொம்ப பிடிக்கும். So two two gulab jamuns or one gulab jamuns வந்து ட்ரை பண்ணிவிடுவேன். அதே மாதிரி டீப் ஃப்ரை ரொம்ப பிடிக்கும்.
I think weekly once வந்து அதை நான் எடுத்துக்குவேன். அதனால் வந்து நம்மளுடைய வெயிட் லாஸுமே ஒரு பக்கம் நடந்தாலும் வெயிட் கெயின் ஆகாது, பாடி வந்து மெயின்டைன் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் ஃப்யூச்சரில் வெயிட் லாஸை கண்ட்ரோல் பண்ணிவிட்டு ஃபுட்டு மூலமாக இது பண்ணும்போது இது உங்களுக்கு வேறு லெவல் சப்போர்ட் பண்ணும். ஒர்க் அவுட் பண்ணாமல் நீங்கள் இருக்கும்போது நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணிட்டீங்க, ஒர்க் அவுட் பண்ணாமல் இருக்கும்போது இதை ஃபுட் பேட்டர்னை அப்படியே நார்மலாக கொண்டுட்டு போயிட்டு நீங்கள் என்றைக்காச்சும் ஒரு நாள் ஹோட்டல் போகும்போது ஹெவியாக சாப்பிட்டாலும் உங்களுக்கு வெயிட் ஆகாது. சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட வெயிட்ஸ் அப்படியே மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும். அது ஏன் அப்படின்னா இதுதான் ரீசன்ஸ். இது நிறையா பேருக்கு வந்து தெரியறதே இல்லை. ஒன் நிமிட், நான் குழம்பு போட்டுருந்தேன், ஆஃப் பண்ணிடுறேன். ஸோ இதுதான் வந்து நிறைய பேருக்கு சுத்தமாக இது தெரியறது இல்லை. அதை விட்டுட்டு ஜிஎம் டயட்டு, தண்ணி, வாட்டர் ப்ராசஸிங், ஸோ அந்த மாதிரிலாம் எடுக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு அதெல்லாம் வந்து நல்லது கிடையாது ஹெல்த்துக்கு. ஃப்யூச்சரில் அது வெயிட் கெயின் ஆக்கிவிடும். அதனால தான் டாப்பிக்லேயே சொன்னேன், ஒரு நாளைக்கு தாராளமாக ஒரு கிலோ ரெண்டு கிலோ குறைக்கலாம் அப்படின்ற மாதிரி மினி vlog சொல்லி போட்டிருக்கேன். ஸோ இதுதான் ரீசன். இதை வந்து மக்களுக்கு வந்து நம்ம தெரிவிக்கணும். ஏன்னா இது வந்து இதுன்னு நினச்சிக்கூடாது. இதுலேயே எனக்கு நிறையா பேர் ரெண்டு மூணு பேர் மெசேஜ் பண்ணாங்க, அக்கா நானுமே சஷ்டி விரதம் இருந்தேன், பட் எனக்குமே இந்த மாதிரி ஆயிடுச்சு, ஒரு நாளைக்கு ஒரு கிலோ குறைஞ்சது, அப்படியே வெயிட் வந்து ஒரு நாளைக்கு ஒன்றரை ரெண்டுன்னு ஏறி போயிடுச்சுக்கா அப்படின்ட்டு. இப்போ எனக்குமே இந்த மாதிரி நடந்தது தான். இதை நான் வந்து அப்போ தான் புரிஞ்சுட்டேன். ரொம்ப நாளைக்கு முன்னாடி நான் வெயிட் லாஸ் பண்ணும்போதெல்லாம் யோசிச்சிருக்கேன், ஜிஎம் டயட் வந்து ஃபாலோ பண்ணுவோமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்த நாட்கள் அதிகம். ஆனால் அது நான் எடுத்ததே கிடையாது. ஏன்னா எனக்கு பயம், நம்மளால் சாப்பாடு சாப்பிடாமலாம் இருக்க முடியாது, ரொம்ப கஷ்டம் அப்படின்ட்டு. ஆனால் இந்த சஷ்டி விரதத்தை பேபி பிளானிங்கிறனால விரதம் இருந்தால் ஆகணும். நிறைய பேர் கமெண்ட்ஸில் யூடியூப்பில் சொன்னனால நான் ட்ரை பண்ணேன். பட் அதில் நான் ஒரு விஷயத்த நல்லா தெரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, வெயிட் லாஸ் நடக்கும், பட் நம்ம அப்புறம் எடுத்துக்கிற ஃபுட்டால் வெயிட் கெயின் ஆகும் அப்படின்றத நான் நல்லா அனலைஸ் பண்ணி புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கடுத்து இனிமேல் அந்த மிஸ்டேக்ஸை பண்ணக்கூடாது அப்படின்றத நான் மைண்டில் வச்சுக்கிட்டேன். நம்ம கடவுளுக்காக இருந்தோம், ஆனால் கடவுளுக்காக விரதம் இருக்கும் பொழுதும் சில விஷயங்களை வந்து கடவுள் நம்மளுக்கு உணர்த்தினார் அப்படின்றதையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன். அது விரதம்ன்றனால பிரச்சனை கிடையாது. வேணுக்குன்னே ஜிஎம் டயட் மூலமாக நான் வெயிட் லாஸ் பண்ணுறேன்னு சொல்லி இருக்கிறது தான் தப்புன்னு சொல்கிறேன். ஹெல்த்தியான ஃபுட் மூலமாக நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணலாம். அதே மாதிரி பியூசிடி, இப்போ நிறைய பேர் நேற்று கூட சிஸ்டர் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க பிசிடி ப்ராப்ளத்தை பற்றி. அவங்க வந்து ஃபிஃப்டி ஃபோர் கேஜி இருக்காங்களாம், பட் அவங்களுக்கு வந்து பிசிடி இருக்குது, இப்போ தான் ஸ்டார்டிங் அப்படின்னு சொல்கிறாங்களாம். பிசிடி வந்து நிறைய யூடியூபர்ஸ் பார்த்தீங்கன்னா பிசிடி பிசிடின்னு சொல்லி அது ஒரு டைட்டாக பெரிய விஷயமா எடுக்கிறாங்க. பட் அது வந்து ஒன்றுமே இல்லை. எனக்கு வந்து ஒருத்தவங்க இன்ஸ்டாவாக தெரியல எதுலன்ட்டு சோஷியல் மீடியாவில் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு மேரேஜ் ஆச்சு, ஒன்றரை ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு. அவங்களோட வெயிட் வெறும் ஃபார்ட்டி எயிட் தான் இருக்காங்களாம். பட் டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணுங்கள். இதுக்கு மேலே ஒரு லேடி எங்கெங்க வெயிட் லாஸ் பண்ண முடியும்? இன்னும் எவ்வளோ வெயிட் குறைப்பாங்க? அவங்களுக்கு ஸ்ட்ரென்த் ஏதோ ஒரு ஹார்மோன் லெவலோ இல்லை அவங்களுக்கு ஏதோ ஒரு ஸ்ட்ரென்த்து, அயன் ஸ்ட்ரென்த்து கம்மியாக இருந்தால் கூட இந்த ப்ராப்ளம் நடக்கும். எனக்கு அயன் ஸ்ட்ரென்த்தும் கம்மி, ஸோ அந்த மாதிரி இருந்தால் கூட ப்ராப்ளம் நடக்கும். அது என்ன பிரச்சனை? இந்த பிசிஓடிக்கும் ப்ளஸ் நம்ம ப்ரெக்னென்ஸ் ஆக முடியாததுக்கும் என்ன பிரச்சனைன்றதை ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சி அதுக்கான மெடிசன்ஸ் எடுத்தால் தான் பெட்டராக இருக்கும் நான் சொல்கிறது. ஸோ அதே மாதிரி ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுறவங்க அப்படின்னும் போது ஹெல்தி ஃபுட்டு அண்ட் வெளியே அவுட் சைட் ஃபுட்டு, ஜங்க் ஃபுட்டெல்லாம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. மேபி நீங்கள் நம்ம வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் உங்களுக்கு பிசிஓடி இல்லை நீங்கள் ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளோட வெயிட் லாஸ் சேலஞ்ச்லேயே வந்து நான் நிறைய விஷயம் ஷேர் பண்ணுவேன். உங்களுக்கு தெரியாத நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் ஆர் வாட்ஸ்அப்பில் இன்ஸ்டாகிராமில் தாராளமாக மெசேஜ் பண்ணுங்கள். உங்களோட டவுட்ஸை வந்து நான் கிளியர் பண்ணி வைக்கிறேன். நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கேன். அதே மாதிரி நிறையா லேடிஸ் எனக்கு மெசேஜ் பண்ணாங்க. அவங்க எல்லாம் நீங்கள் இப்போ youtube பார்க்குறீங்கன்னா எஸ் எனக்கு டவுட் கிளியர் பண்ணினீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ அது என்னன்னா நம்ம வந்து பயப்படக்கூடாது. அந்த பயம் தான் நம்மளுடைய எதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பயப்படாமல் எதாக இருந்தாலும் ஃபேஸ் பண்ணிக்கலாம். நமக்கு என்ன பிரச்சனைன்றதை ஃபஸ்ட்டு கண்டுபிடிப்போம். பீரியட்ஸை ரெகுலர் பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு ஸ்டெப் போகலாம். அதுதான் நான் சொல்ல வர்றது. அதே மாதிரி ப்ரெக்னன்ஸ் வந்து எல்லாராலையும் ஆக முடியும். நான் இன்னொன்று சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு லேடி ஒன்றரை வருஷம் அவங்களுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை இல்லை. அவங்க மாமியார் பயங்கரமாக திட்டினாங்களாம். திட்டியுமே அவங்களுக்கு செக் பண்ணதில் வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ் ப்ராப்ளமாக. நான் சொன்னேன், உங்களுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் ப்ராப்ளம் இருக்கட்டும், உங்கள் ஹஸ்பண்டுக்கும் என்னாச்சும் ப்ராப்ளம் இருக்கா நான் செக் பண்ணிங்களான்னா, இல்லைங்க சிஸ்டர். அப்போ ஃபஸ்ட்டு அவரை கூட்டிகிட்டு போய் செக் பண்ணுங்க. இது வந்து வந்து ரெண்டு பேருமே செக் பண்ணுற விஷயம். ஒருவேளை அவருடைய ஜீன்ஸோடைய பவர், ஐ மீன் இந்த இது வந்து அளவுக்கு இதுவாக இருந்தாலும் அதை இது பண்ணுற அளவுக்கு இல்லைனாலும் பிரச்சனை தான். ஸோ ரெண்டு பேருமே போய் டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்கள். அவர் ஜென்ஸ் டாக்டரை பார்க்கட்டும், நீங்கள் லேடிஸ் டாக்டரை பார்த்துங்க. இதுதான் வந்து ஒரு சொல்யூஷன் அப்படின்னு சொன்னேன். அப்புறமா அவங்களும் சிரிச்சுட்டு, சரி சிஸ்டர் இதை நான் மறந்துட்டேன் அப்படின்னாங்க. நிறைய பேர் வந்து கோட்டை விட்டுறாங்க சில விஷயங்களை. என் ஃப்ரெண்ட்ஸ் என் ஃப்ரெண்டோடைய நாத்தனாரா அண்ணியான்னு தெரியல, அவங்களுக்குமே வந்து டூ ஒன் ஒரு வருஷம் குழந்தை இல்லை, ஜாலியாக தான் இருந்தாங்க. ஒரு வருஷம் ரொம்ப ஸ்டே பண்ணிக்கிட்டாங்களாம். அப்புறமா குழந்தை இல்லைன்ட்டு ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணியிருக்காங்க. செக் பண்ணி பார்த்ததில் அந்த அக்கா மட்டும் தான் செக் பண்ணாங்க. அந்த அக்காவுக்கு வந்து எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் ஒரு எயிட் மந்த் வெயிட் பண்ணியிருக்காங்க. அகெயின் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ப்ரெக்னென்ஸே ஆகவே இல்லை. திருப்பி இன்னொரு டாக்டரை போய் கன்சல்ட் பண்ணியிருக்காங்க. அந்த இன்னொரு டாக்டரை போய் பார்த்ததில் அவங்க ரெண்டு பேருமே செக் பண்ணணுன்ற மாதிரி சொல்லிட்டு திருப்பி ரெண்டு பேரையும் செக் பண்ணியிருக்காங்க. அந்த லேடியும் செக் பண்ணாங்க, ஜென்ஸையும் செக் பண்ணாங்க. அவருக்கு தான் வந்து அந்த ஃபார்மோட இது வந்து ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்க முன்னாடி அந்த ரெண்டு பேருமே ஒன்றா அந்த ட்ரீட்மெண்ட் பார்த்துருந்தாங்கன்னா என்ன பிரச்சனைன்ட்டு இந்நேரம் சரியாக இருக்கும். ஸோ காலம் வந்து பொன் போடுறது, அதை வேஸ்ட் பண்ணாமல் கரெக்டாக இது பண்ணிக்கிறது பெட்டர்னு நான் சொல்லுவேன். ரொம்ப பேசி ரொம்ப உங்களுக்கு போர் அடிக்கிறேன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம வந்து விலாகுல போகலாம்.
பிரேக்ஃபாஸ்ட்டு ரெடி பண்ணுறனாலே காலையில் லஞ்சுக்கு என்ன பண்ணலான்னு தோணிக்கிட்டே இருக்கும். டக்குன்னு யோசிப்பேன் என்ன இருக்குது வெஜிடபிள் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிவிடுவேன். கத்திரிக்காய் வந்து ஒரு நாலு கத்திரிக்காய் இருந்துச்சு அன்றைக்கி ரெடி பண்ணிவிட்டு ஒரு நாலு கத்திரிக்காய் இருந்தனால இன்றைக்கி கத்திரிக்காய் கடையில் தான் வந்து ரெடி பண்ண போகிறேன்.
முத்தா ரெடி பண்ணுறோன்னா கத்திரிக்காய் கடையில் கொஞ்சம் காட்டமாக இருக்கணும். ஆனால் எப்பயுமே எனக்கு வந்து காட்டமாக இருந்துச்சுன்னா நெய் விட்டு சாப்பிடுவேன் களியோட. களியை தான் நாங்கள் வந்து முத்தான்னு சொல்லுவோம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக துவரம்பருப்பு வந்து அலசி எடுத்துக்கிட்டேன். ஒரு நாலு கத்திரிக்காய் கட் பண்ணி போட்டேன். காட்டத்துக்கு மூணு பஞ்சப்பழங்காயும் கொஞ்சம் தக்காளியும் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட அஞ்சு பல் பூண்டும் ஆட் பண்ணியிருக்கேன். கத்திரிக்காய் கடையல் வேகிறதுக்குள்ளே இந்த பக்கம் சப்பாத்திக்கு மாவு ரெடி பண்ணிக்கிறேன். குழம்பு கரண்டியில் ஒரு கரண்டி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக உப்பும் தண்ணி விட்டு மட்டும் பிசைஞ்சிக்குவேன். லைட்டாக மாய்ஸ்டருக்கு ஒரு லைட்டாக பட்டர் மட்டும் ஆட் பண்ணி பிசைஞ்சு வச்சுட்டேன். இப்போ மயோனீஸ்லாம் வந்து யூஸ் பண்ணுறதில்ல. வீட்டில் பன்னீர் இருந்துச்சுன்னா அதை வச்சு மயோனஸ் மாதிரி ரெடி பண்ணிடுவேன். இல்லைனா கர்டு யூஸ் பண்ணிக்குவேன். கொஞ்சமாக வந்து பன்னீர் கட் பண்ணியிருக்கேன். இது கூட கொஞ்சமாக பெப்பர், உப்பு, கரம் மசாலா, கார மிளகாய்த்தூள், கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணியிருக்கேன். ரெண்டு பல் பூண்டு மட்டும் சேர்த்துட்டு ஒரு ட்ராப் அளவுக்கு எலுமிச்சப்பழம் சாறு ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கணும். தேவையான அளவு தண்ணி மட்டும் ஆட் பண்ணி அரைச்சி எடுத்தோன்னா சூப்பராக இருக்கும் இந்த மயோனீஸ். இது கிட்ட கிட்ட சாப்பிட்றதுக்கு எப்படி இருக்கும்னா தந்தூரி மயோனஸ் மாதிரி இருக்கும். இது கூட ரெண்டு பெப்பர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வெஜிடபிள்ஸ் எல்லாமே நல்லா ஃபைன் சாப் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நான் எடுத்துருக்கிறது கோஸு, கேரட், இது கூட வந்து கேப்சிகம் இருந்துச்சு. ஸோ அதை தான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். வெஜிடபிளுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரைச்சி வச்சுருக்க இந்த மயோனஸ் மாதிரி இருக்கிறதுல ஸோ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டேன். அவ்வளோதான், இந்த ஃபில்லிங் வந்து ரெடி ஆகிடுச்சு. கத்திரிக்காயுமே வந்து வெந்து வந்துருச்சு. மஞ்சள் பூசணி கொஞ்சமாக இருந்துச்சு அப்படின்றனால அதையும் பொரியல் பண்ணி ரெடி பண்ணிக்கிட்டேன். கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டேன். மஞ்சள் பூசணிக்காய் ஒரு நார்மல் சைஸில் கட் பண்ணி அப்படியே குக் பண்ணணுனாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். மசாலாஸ் ஆஸ் யூஷுவலாக யூஸ் பண்ணுற மசாலா தான். கத்திரிக்காய் கடையலுக்கு தண்ணியை ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு கத்திரிக்காயை மண்சட்டியில் போட்டு நல்லா கடைஞ்சி எடுத்துருவேன். கடைஞ்சி எடுத்ததை நார்மலாக தாளிக்கிற மாதிரி தாளிச்சிடுவேன். மண்சட்டி வாங்கினால எண்ணெய் அளவு ரொம்பவே கம்மியாக தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வெங்காயம் எதுவும் யூஸ் பண்ண போகிறதில்ல, வடகு மட்டும் போட்டு தாளித்து எடுத்துக்க போகிறேன். கத்திரிக்காய் கடையும் போதே மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிட்டு கொஞ்சமாக புளி தண்ணி கரைச்சிட்டு அப்புறம் உப்பு மட்டும் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு தேவையான அளவு தண்ணி மட்டும் விட்டு இப்போ தாளிச்சதில் சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு ரெண்டு தடவை கொதிக்க விட்டுட்டோம் அப்படின்னா கத்திரிக்காய் கடையில் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பக்கம் கத்திரிக்காய் கடையில் வேலையில் இருந்தனால மஞ்சள் பூசணி சட்டுன்னு வெந்துருச்சு, உப்பு போட்டதுக்கும் அதுக்கும். ஸோ இதையும் அப்படியே எடுத்து ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டேன். இப்போ சப்பாத்திக்கு மாவு வந்து திரட்டிகிட்ருக்கேன், நம்ம சாண்ட்விச் சப்பாத்தி ரெடி பண்ணுறதுக்காக. ஸோ ஒரு மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் தான் வந்து மாவு திரட்டி எடுத்துக்கிட்டேன். மேக்ஸிமம் எனக்கு குக் பண்ணுறதுக்கு ஒரு ஒன் ஹவர் தான் எடுக்கும். ஸோ லஞ்சும் சரி பிரேக்ஃபாஸ்ட்டும் ரெண்டுமே ஒன்றா ப்ரிப்பேர் பண்ணாலும் அந்த ஒன் ஹவர் தான் நான் எடுத்துக்குவேன். சப்பாத்தியை ரெண்டு பக்கமாக திருப்பி விட்டு நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு சைடுக்காக லைட்டாக கட் பண்ணிவிட்டு அப்புறம் ஃபில்லிங் எல்லாம் வச்சுக்கிட்டு லைட்டாக க்ளோஸ் பண்ணிட்டோன்னா சூப்பரான சாண்ட்விச் ரெடி. நம்ம இதை அரை குக் மட்டும் பண்ணி கூட நம்ம டோஸ்ட் பண்ணுறதுல வச்சு டோஸ்ட் பண்ணிக்கலாம். ஆனால் பாத்திரம் விழுந்து போய்டும், அதிகமாகிடும், அப்புறம் நம்ம தான் கழுவணும் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக தவாலியை வந்து குக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். சப்பாத்தி சாண்ட்விச்சில் பண்ண ஒரே ஒரு மிஸ்டேக் என்னென்னா, வெஜிடபிள்ஸை ராவாக ஆட் பண்ணிவிட்டு, அது மட்டும் இல்லாமல் பன்னீரை நம்ம வந்து மைனஸ் மாதிரி கிரைண்ட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணனால என்னவோ தெரியல, உள்ளே இருக்க வெஜிடபிள்ஸ் குக் ஆகலை, ஒரு மாதிரி ரா ஸ்மெல்லாக தான் இருந்தது. மூடி வச்சு க்ளோஸ் பண்ணியுமே அப்படி தான் இருந்தது. நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணும்போது ஒன் டைம் பாயில் பண்ணிட்டோ அல்லது ஸ்டீம் பண்ணிட்டோ வந்து ரெடி பண்ணிக்கோங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது. பட் சப்பாத்தி தந்தூரி சாண்ட்விச் இது கூட கொஞ்சமாக வெள்ளரிக்காய், ரெண்டே ரெண்டு டேட்ஸ் மட்டும் எடுத்திருக்கேன். டேஸ்ட் வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஒரு தந்தூரி ஷவர்மா சாப்பிட்டா எப்படி இருக்கும், ஸோ அந்த மாதிரி சூப்பராக இருந்தது. முத்தா அப்புறமா செய்யலான்னு பார்த்தேன். பட் அத்தான் ஒரு பதினோரு மணிக்கே வந்துட்டு, வா எனக்கு கொஞ்சம் நிறையா வேலை இருக்குது கம்பெனியில், பொருள் எல்லாமே வந்துருச்சு, அடுக்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லி கால் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் அந்த வேலைக்காக நம்ம இங்கே வந்துட்டோம். முத்தா மட்டும் தான் ரெடி பண்ண வேண்டியது இருக்குது. நான் போய் ப்ரிப்பேர் பண்ணுறேன்னா, இல்லை இல்லை வேண்டாம் விடு பார்த்துக்கலாம், இருக்கிற மாவு வச்சு கூட தோசை உழுவி கூட சாப்பிட்டுக்கலாம், ஃபஸ்ட்டு இந்த பொருளை அடுக்கி வைக்கணும், இல்லைனா இன்னும் சரக்கு வர வேண்டியது இருக்குது, இடம் ஃபுல்லாக மிஸ்ஸி ஆகிடும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. கற்பூரத்துலேயே நம்மக்கிட்ட ரெண்டே ரெண்டு தான் இப்போ ஸ்டாக் இருந்தது. அதுக்குள்ளேயும் பொருளுமே வந்துருச்சு. ஸோ அதெல்லாமே வந்து ரெண்டு பேரும் அடுக்கிட்டு இருந்தோம். நான் எடுத்து கொடுத்தேன், அத்தான் வந்து அடுக்கிட்டு இருந்தாங்க. அஞ்சு ரூபா கற்பூரம், ரெண்டு ரூபா கற்பூரம்லாம் சைட் பை சைடு அடுக்கிட்டே இருந்தோம். நம்ம இங்கே ரீட்டெயில் கொடுத்துட்ருக்கனால பொருள் வரும், திருப்பி வெளியே போய்க்கிட்டே இருக்கும். ஸோ இதே தான் ரொட்டீன் பை ரொட்டீன் நடந்துக்கிட்டே இருக்கும். ஆல்மோஸ்ட் வந்து சென்னை, ஆவடி, அம்பத்தூர்லலாம் வந்து நம்மக்கிட்ட பொருள் மட்டும் வாங்கிட்டு போயிடுவாங்க. ஏன்னா பாரிஸில் என்ன ரேட் கொடுக்குறாங்களோ அதே ரேட் நம்ம வந்து கொடுக்குறோம். அதே மாதிரி நம்மக்கிட்ட எல்லா பொருளுமே ஸ்டாக் எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி சின்ன சின்ன இந்த கோவில் கடைகள் எல்லாமே சின்ன பொருள் வாங்கினா கூட பாரிஸ் போய் வாங்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த பிரச்சனை இங்கே வந்து ஏரியாவில் கிடையாது. ஏன்னா நம்ம இங்கே ஏரியா ஃபுல்லாகவே வந்து ரீட்டைலுக்காக பொருள் கொடுக்குறனால நம்மக்கிட்டே டேரெக்டாக வந்து வாங்கிக்குவாங்க. நம்ம வந்து ஃபுல்லாக பூஜை ஐட்டம்ஸ் தான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் கோவில் கடையில் இருக்கிறவங்க, நாட்டு மருந்து கடைகளில் இந்த பன்னீர், கற்பூரம், அபிஷேக பொருளுக்கு தேவையான பொருள், இந்த மாதிரி எல்லா பொருளுமே நம்மக்கிட்ட ரீட்டைலில் கிடைக்கும். நெய் டப்பா, ஸோ அந்த மாதிரி ஆயில் டப்பா இதெல்லாமே வந்து கொடுத்துட்ருக்கோம். ஊதுபத்தி, கம்ப்யூட்டர் சாம்பிராணின்ட்டு. மெயினாக நம்ம கம்பெனி இப்போ க்ளீன் பண்ணுறதுக்கு என்னென்னா அகல் வந்து இறக்கியிருக்கோம். ஸோ அகல் வந்து வரப்போகுது இன்னும் ரெண்டு மூணு நாளில். அதுக்காக பொருளெல்லாம் கொஞ்சம் நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அகல் வந்தால் இறக்கி வைக்கிறதுக்கு ஸ்பேஸ் வேணும். ஸோ அதுக்காக வந்து க்ளீனிங் ஒர்க் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம கம்பெனின்றது நம்ம வீடை தான் எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். ஒரு பெட்ரூம் இருக்கும் அண்ட் இது பெரிய சைஸ் ஹாலு, ஒரு கிச்சன், ஃபுல்லாகவே வந்து நம்மளோட குடோன் பொருட்கள் எல்லாமே வந்து இருக்கும். பாரிஸ் ரேட்டுக்கு நம்ம ரீட்டைல் கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி நியூ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு இது ஒரு ஐடியாவாக இருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் கூடிய சீக்கிரம் ஆன்லைன்லேயுமே வந்து கொண்டு வர போகிறோம். அதுக்கான சின்ன சின்ன ப்ராசஸிங் அண்ட் நேம் அரேஞ்ச் பண்ணுறது, ஸோ இதெல்லாமே வந்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னும் கூடிய சீக்கிரம் அதையும் நான் கொண்டுட்டு வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இன்னுமே நம்ம கம்பெனிக்கு ஒரு சூப்பரான நேம் கிடைக்கல. ஸோ அதனால தான் கொஞ்சம் டிலே ஆகிட்டுருக்கு.
ஏ ஃபோனு ஒரு நாளைக்கு
வேர்வை சிந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கேங்க.
இப்போ நம்ம அன்பாக்ஸ் பண்ணி அடுக்கிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா ஐம்பது எம்எல் தேன் பாட்டில். ஸோ இதெல்லாமே வந்து இப்போ அடுக்கிட்டு இருக்கோம்.
நான் இப்போ அன்பாக்ஸா?
இன்னும் நம்மக்கிட்ட வந்து ஊதுபத்தி இன்னும் ஸ்டாக் வரல. ஸோ அதெல்லாம் வந்தோன்னா அதையும் வந்து நம்ம அடுக்கி வைக்கணும். இது பார்த்திங்க அப்படின்னா விபூதி. விபூதிலே வந்து ஐம்பது கிராமு நூறு கிராமு ஒரு பவுச் அப்படி சொல்லுவாங்க. ஸோ இது அப்படியே வந்துருச்சு. விபூதிலாம் நம்ம மேனுஃபேக்சர் பண்ணுறவங்ககிட்ட இருந்தே டேரெக்டாக வாங்கிடுவோம். அதே மாதிரி கற்பூரமும் சரி, நம்மளோட கற்பூரம் வந்து பியூர் கற்பூரம். நீங்கள் போகிறது முறை ஸ்மெல் வந்து அவ்வளோ யூனிக்காக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து திரியுமே வந்து நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி தாலிக்கயிறு செட்டு முந்நூற்றி அறுபத்தஞ்சு திரி வந்து நூல் திரியும் இருக்குது. ஃபுல் பஞ்சு திரியுமே வந்து இப்போ நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது. இது கார்த்திகை மாதம்ன்றனால திரியுமே வந்து நிறையா ஸ்டாக் பண்ணிகிட்ருக்கோம். சின்ன சின்ன ரோட் கடை கடைகள்லாம் வந்து கொடுக்குறனால அவங்களுக்குலாம் நூறு வந்து அகல் வந்து எண்ணி பேக் மாதிரி கொடுத்துருவோம். இதெல்லாம் வளையல் செட்டுங்க. அஞ்சாம் நம்பர், ஆறாம் நம்பர், ஏழாம் நம்பர் அந்த மாதிரி செட்ஸ் வந்து இருக்கும். இதெல்லாமே வளையல். மீதி பார்த்திங்க அப்படின்னா இந்த பக்கம்லாம் வந்து சின்ன சின்ன ம கடைகளுக்கு கொடுக்குற இந்த கிண்ண சாம்பிராணி, ஐம்பது கிராம் அளவுக்கு நெய், இதெல்லாம் வந்து நம்ம சாப்பிட்ற நெய்யில் சாமிக்கு யூஸ் பண்ணுவோம்ல, ஸோ அந்த மாதிரி நெய் அஞ்சு கிலோ நெய்யுமே நம்மக்கிட்ட இருக்குது. அதே மாதிரி கோமிய பாட்டில் இருக்குது. ஒரு கிலோ வந்து எண்ணெய் பேக்கெட் வந்து நம்மக்கிட்ட கிடைக்கும். விபூதியில் வந்து கால் கிலோ பேக்கெட்டு, ஒரு அரை கிலோ பேக்கெட்டு, ஸோ அதெல்லாமே நம்மக்கிட்ட இருக்கும். தேன் பாட்டில் வந்து இருபத்தஞ்சிலேருந்து ஐம்பது, நூறு, பன்னீர் பாட்டிலும் சின்னதுலேருந்து பெருசு, இந்த மாதிரி பெட்டி பெட்டியாக தான் இருக்கும் நம்மக்கிட்ட. நூல், பாக்கு இதெல்லாமே வந்து நம்ம அப்படியே பேக்கெட்டாக கொடுத்துருவோம். இது மட்டும் இல்லாமல் கவருங்களுமே வந்து நம்ம பேக்கெட்டில் வந்து கொடுத்துட்ருக்கோம். மஞ்சள், குங்குமம், அபிஷேகம் பண்ணுற பொருள், அபிஷேக பொருள், ஸோ இதெல்லாமே வந்து நம்மக்கிட்ட அப்படியே கிடைக்கும். இந்த கோவிலுக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே நம்மக்கிட்ட வந்து ரீட்டெயிலுக்கு கொடுத்துட்ருக்கோம். எல்லாம் நம்ம கம்பெனியை வந்து சுற்றி காமிச்சிட்டு உங்களுக்கு டீட்டெயில்ஸ் ஏதாச்சும் வேணும்னா கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன்.
பயங்கரமாக வேர்த்துச்சு. இப்போ நம்ம வந்து வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். மணி என்ன இது ரெண்டாயிடுச்சு. அதான் காலைல நான் சாப்பிட்டதே லேட் ஆயிடுச்சு. சரி வாங்க சாப்பிட போகலாம்.
நாங்கள் அங்கே எட்டு எட்டே முக்காக்கே சாப்பிட்டு போகிறப்ப அங்கே சபைக்கு முன்னாடி ஒரு ஹோட்டல் திறந்தாங்க.
நான் லேட் ஆயிடுச்சு, பத்து பத்தே கால் ஆயிடுச்சு.
வெளி பக்கம் ஏன் திறக்கிற கேட்டு உள் பக்கம் தான் இழுக்குது.
எனக்கு வாட்டம் வந்தது அப்படிதான்.
நான் வந்து மோஸ்ட்லி தேய்ச்சி குளிக்கிறதுக்கு நாங்கள் வெற்றி வேர் நார் தான் வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ அதுவும் அப்படியே ரெண்டு எடுத்துகிட்டு போனோம். வீட்டில் ரொம்ப நாள் ஆகிடுச்சு வெற்றி வேர் நார் வந்து தேஞ்சு போய் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோமேன்னு சொல்லிட்டு ரெண்டு எடுத்துகிட்டு போனோம். நெக்ஸ்ட்டு போயிட்டு டக்குன்னு ஆளுக்கு ஒரு தோசை தான் இழுவுனார். அத்தை ஃபஸ்ட்டு எனக்கு தோசை வந்து ஊற்றி கொடுத்துரு, எனக்கு செம்ம பசி அப்படின்றனால இது கூட இருக்கிற குழம்ப வச்சு சாப்பிட்டு முடிச்சிட்டேன். அப்புறம் எனக்கு வந்து கோல்டு அப்படின்றனால ஒரு நாலு மணி போல் ஆவி பிடிக்கிறதுக்காக விக்ஸ் மட்டும் போட்டேன். இது கூட வந்து ஏதோ ஒரு தைலம் சொன்னார், ஆவி பிடிக்கிற தைலம். ஸோ அது வந்து ரெண்டு மூணு ட்ராப் வந்து ஆட் பண்ணியிருந்தார். அதுவுமே நம்மக்கிட்ட வந்து ஸ்டாக்கில் இருக்குது. ஸோ ஆவி பிடிச்சது தான் கொஞ்சம் ரிலீஃபாக இருக்குது. இப்போ ரெண்டு மூணு நாளாக ஆவி பிடிச்சிட்ருக்கேன். ஓகே, நார்மலாக பெட்டராக ஃபீல் பண்ணுறேன். இன்றைக்கி அன்னாபிஷேகம் சிவனுக்கு அப்படின்றனால வீட்டில் விளக்கெல்லாம் பொருத்தி சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு கோவிலுக்கு தான் வந்து கிளம்பணும். அத்தானும் அப்படியே பொருளெல்லாம் கொடுக்க வேண்டியது இருக்குது. ஸோ அந்த பொருள் எல்லாமே அப்படியே அவருமே டெலிவரி பண்ணிடுவார். அப்புறம் ரெண்டு பேருமே அப்படியே கோயிலுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கிளம்பிட்டோம். டிராஃபிக் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துச்சு. ஏன்னா இன்றைக்கி சிவனுக்கு அன்னாபிஷேகம் பௌர்ணமின்றனால ரொம்ப கூட்டமாக தான் இருந்தது.
இன்றைக்கே சிவனுக்கு அன்னாபிஷேகம்ன்றனால சாதத்துலேயே வந்து சிவனுக்கு அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. சாதம், ஸ்வீட்ஸு, வெஜிடபிள்ஸ் வச்சு அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தார் ஐயன். எப்பயுமே அவர் ரொம்ப அழகு தான். பட் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப அழகு. விபூதியில் வந்து அவருக்கு டெக்கரேட் பண்ண மாதிரி ரொம்ப க்யூட்டாக இருந்தார். அந்த லிப்ஸ்டிக் இருக்கட்டும், ஸ்வீட்ஸை வச்சு இந்த குட்டி குட்டி பால்ஸ் அண்ட் பாதாமை வச்சு டிசைன்ஸ் அதெல்லாமே ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. சாமியுமே நல்லபடியாக கும்பிட்டோம். அப்படியே அம்மனையும் வந்து தரிசிச்சிட்டோம். பக்கத்தில் தான் பாரதி நகர்கிட்ட தான் இருக்குது இந்த கோவில். ஸோ அங்கேயே வந்து அம்மனையும் வந்து நல்லா தரிசிச்சிட்டோம். அன்றைக்கி வந்து பிரித்திங்கரா தேவிக்கு வந்து குங்கும அபிஷேகம் பண்ணியிருந்தாங்க. சாமியை வந்து கும்பிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டு குடோனுக்கு வரும்போதே மணி எட்டு மணி ஆயிடுச்சு. ஸோ குடோன்லாம் அடைச்சிட்டு அப்புறமா தான் நாங்கள் வீட்டுக்கு கிளம்புனோம். நான் வீட்டுக்கு போகும்போது மணி எட்டரை ஆயிடுச்சு. குடோனில் சின்ன லைட் ஒர்க் மட்டும் இருந்துச்சு. அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கடுத்து நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். ஒரு எட்டரை மணிக்கு வந்த உடனே கட கட கடன்னு டக்கு டக்குன்னு சப்பாத்தி அத்தான் தேய்ச்சி கொடுத்தாரு. நான் டக்கு டக்குன்னு சப்பாத்தி போட்டு எடுத்துட்டேன். நைட் டின்னருக்கு ரெண்டு சப்பாத்தி, இது கூட வந்து கத்திரிக்காய் கடையில் வந்து எடுத்துக்கிட்டேன். ஆஸ் யூஷுவலாக நான் ஏழரைக்கெலாம் சாப்பிட்ருவேன். இன்றைக்கி கொஞ்சம் லேட்டுன்றனால வயிறு குழாமையான்னு சவுண்டு கொடுத்து என்னை எழுப்பி விட்டது தான் அதிகம். மாவு பிசைஞ்சு வச்சுட்டு போனனால ஈஸியாக இருந்துச்சு. சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாகவும் வந்தது.
வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். டின்னரும் முடிஞ்சிருச்சு. இதோட நான் வந்து ஒரு ஹாட் வாட்டர் மட்டும் எடுத்துக்குவேன். தூங்குறதுக்கு ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி சீரக வாட்டர் இல்லைன்னா நார்மல் சுடு தண்ணி எடுத்துக்குவேன். ஓகேங்களா? ஸோ இந்த vlog பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். டாடா, பாய்.